இப்போ நம்ம பார்க்குற வழி வந்து காட்டுக்கு ரயின்னு சொல்லுவாங்க. காட்டுடைய ஃபாரஸ்ட் ஆஃபீஸுடைய தொடக்கம். இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் தொடக்கத்துலேருந்து இந்த வழியாக நம்ம நிலத்துக்கு போகலாம். நிலத்தினுடைய பகுதிக்கும் இதெல்லாம் தோட்டங்க இருக்குது. இதெல்லாம் விவசாய பூமி. இந்த பகுதி எல்லாமே விவசாயம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த அம்மனுடைய இடம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு இரு இருபது அடி டிஸ்டன்ஸு, இருபது அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த அம்மனுடைய இந்த அம்மனுடைய இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு தான் நம்ம பர்மிஷன் கேட்டுட்ருக்கோம். இதுக்கும் இந்த இடத்துல எதுவும் வேறு மரங்களோ எதுவுமே வெட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. இது தனியாக இருக்குது. இது ஆதி காலத்துலேருந்து இருக்குதுன்னு சொல்லி அதுக்குண்டான ஆதாரம்லாம் இங்கே வைக்கிறோம்.
வா தண்ணி ஊத்திக்கலடா, தண்ணி ஊத்திக்கணும். தண்ணி ஊத்தினா நேரம் உள்ள வந்துட்டு இருப்பேன் போ.
திருச்சிற்றம்பலம். இங்கே கூற்றம்பள்ளி, வீரலூர் மதுரா கூற்றம்பள்ளி காட்டு பகுதியிலே அம்மை மகா மாரியம்மன், காட்டு மாரியம்மன் இங்கே குடிக்கொண்டிருக்கிறார். அதனுடைய அதிர்வலைகள் இங்கே நல்ல முறையில தெரிகிறது. நீங்க இந்த வழிபாடு எல்லாம் செய்யறது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த சிறப்பா இருக்கிறத வந்து அம்பாள் வந்து நிறைவா ஏற்றுக்கிட்டு இங்க சூட்சுமா நின்று அந்த அம்பாள் வந்து ரசிச்சு பார்த்துட்டு இருக்கா. நீங்க கொடுக்கும் இந்த படையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கின்ற ஒரு செய்தி வந்து இங்க தெரிவிச்சிருக்கா. இந்த அம்பாள் வந்து ஒரு சின்ன மேடை கட்ட சொல்லி ஒரு உத்தரவு வருது. இங்க ஒரு சின்ன மேடை கட்டி என்னை வந்து உருவமா வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாள் கேட்கிறா. அப்படி கேட்கிற அந்த அம்பாளை எங்க நிறுவலாம் அப்படின்ற சொல்ல இடத்த இப்ப வழிகாமிக்க தயாரா இருக்குன்னு வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்கா.
அந்த உத்தரவுப்படி இப்ப நம்ம வந்து இங்க பார்க்கலாம். அந்த இடத்துல நீங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து இங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு மேடை அமைச்சு இந்த காட்டு மாரியம்மனுக்கு ஒரு வழிபாடு நடத்தி நீங்க ஆண்டுதோறும் இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்யுங்க.
ஏய் எதுவும் பண்ணாத.
உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும், சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஒரு காவல் தெய்வமா இந்த அன்னை வந்து காத்தருள்வா. அந்த அளவுக்கு ஒரு நல்ல சக்தி இங்க தெரியுது. அந்த அம்மா வந்து கோயில் கட்ட சொல்லி ஒரு உத்தரவு, கோவில்னா ஒரு சின்ன மேடை வச்சுதான் கட்ட சொல்றா, கூரையெல்லாம் கூட அமைக்க சொல்லல. அந்த அளவுக்கு ஒரு வழிபாடு இருக்கு. அது எங்க அமைக்க சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்க்கலாம். சிவாய திருத்தம். ஆனா தீர்த்தத்தை அப்படியே கொஞ்சம் தெளிச்சு விடுங்க, பார்க்கலாம்.
தீபத்த உயிரிழந்த மைந்த துரியனும் சூதாடி புவி தோற்றுதா தேவி பாஞ்சால ஐவரும்
இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது.
பத்து விரல் மோடியும் எத்தனை பாதக சண்டை குலுசம் பச்சை வைடூரி அமைச்சையா ஏத்திட்ட பாத சிலம்பினோடி முத்து முத்துச்சி ரத்தின பதக்கமும் மோகனான் மாலை அழகும் மொயிடு வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடித்திட்ட தாலி அழகும் முக்கமாய் இருக்கின்ற காதினில் கம்பளம் செங்கையர் பொங்கங்கன ஜெகமெல்லாம் விளங்கிட்டு முகமெல்லாம் ஒய்யற்ற திருகாதின் கொப்பின் அழகும் சத்தி பிறந்த தங்கையே சத்தி சிவரூபத்தை அடிய நான் சொல்ல திறமோ எங்கள் அழகான காஞ்சினில் புகழா
ஏய் கவர்னர்.
மலையனூர் ஏரியிலே நீ மல்லாந்து பார்வையிட்டா பூங்காவனத்தினிலே முத்தாக நீ வளர்ந்தா நீ வண்ணார பெண்ணுமானால் வையகத்தில் தெய்வமானார் ஏகாலி பெண்ணுமானார் எல்லோருக்கும் தெய்வமானார் கொட்டாங்கச்சி கூழுக்காக என் தாயதி குலமாரியே.
மாரியம்மா மாரியம்மா
அம்மனுடைய இயற்கையாக அமைந்துள்ள சக்தி மாரியம்மனுடைய இந்த இடத்துல தான் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குன்னு கணிக்கப்பட்டிருக்குது. இங்கே முத்துமாரியம்மனுடைய ஈர்ப்பு இயற்கையாகவே ஈர்ப்பு சக்தி இருக்குதுன்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல சிலை மட்டும் வச்சு வழிபடுறதுக்கு அனுமதிக்காக மார்க் பண்ணியிருக்காங்க. சிலை வைக்கிறதுக்கு உண்டான அம்மனுடைய அருள் இருக்கிற இடத்த மட்டும் மார்க் பண்ணியிருக்கு.